ஒரு விஷயம் உங்களுக்கு புரியல.
இல்ல, நீங்க கூட்டணி ஆட்சின்னு சொன்னீங்க.
திரும்ப
அவர் வந்து தனிப்பெரும்பான்மை ஆதரவு தான் ஆட்சி அமைப்போன்றாரு.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்கண்ணா. இதுல ஏன் உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு இவ்வளவு ஒரு என்ன சொல்றது ஆர்வம் அல்லது ஆர்வ கோளாறா இல்லை என்ன, இல்லை திமுகவால் ஒரு அஜெண்டா ஃபிக்ஸ் பண்ணுற அந்த அஜெண்டாவை நிறைவேற்றும் விதமாக நாம் இருக்கிறோம். ஏன்னா நானும் உங்கள் துறை சார்ந்த அமைச்சர் தான். அதனால் அந்த திமுகவினுடைய அஜெண்டாவை நிறைவேற்றுகிறீர்களா என்பது எனக்கு தெரியல. நம்மளுடைய மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். இங்கேயே சொன்னோம், தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையில் எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி இயங்கும் என்பதை தெளிவாக சொல்லிட்டு தான் போயிருக்கிறார். ரெண்டாவது, எங்களுடைய உள்துறை அமைச்சர் திரு மரியாதைக்குரிய அண்ணன் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அவர்கள் இணைந்து இன்னும் பேசி பல விஷயங்களை வந்து தீர்ப்பார்கள். அதுக்குள்ள அண்ணா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நான் ஒன்றும் சொல்ல போகிறதில்ல. அமித்ஷாஜியும் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் என்ன முடிவு எடுக்கிறார்களோ அந்த முடிவு இறுதியான முடிவு. அண்ணா
அவருடைய கருத்து வந்து
முதல்வர் வேட்பாளர் இல்ல, ரெண்டு பேர் கருத்து
நான் ரெண்டு பேர் அதுதான் சொல்லிட்டேன். அப்போ ரெண்டு பேர் கருத்தையும் எப்படி சொல்லியிருக்கார்களோ அவர்கள் பேசி அதுக்கான ஒரு சுமூகமான முடிவுகள் சொல்லுவார்கள் என்பது எங்கள் நயினார் சொல்லியிருக்கிறார்.
இல்ல
அந்த இதுதான் நானும் சொல்லுகிறேன் உங்களுக்கு.
அடுத்தடுத்து சர்ச்சை என்பது முதல்வர் வேட்பாளர் மிக முக்கியமா. ஏன்னா எச் ராஜா அவர்கள் கூட வந்து பார்லிமெண்ட் போர்டு தான் அதை முடிவு பண்ணுவோம் உங்களுடைய அலைன்ஸ் அப்படின்னு சொல்றாங்க.
அண்ணா, நாங்கள் ஏடிஎம்கே தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணின்னு எங்கள் அமித்ஷாஜி தெளிவாக சொல்லியிருக்கிறார்.
உங்களுக்கு
தமிழில் தானே அன்னைக்கு பேசி தமிழில் தானே உங்களுக்கு சொன்னார்.
கூட்டணிங்கிறது பிரச்சனை இல்லைண்ணே, கூட்டணி ஆட்சியா தனி ஆட்சியா?
நீங்கள் தயவு செஞ்சு இங்கே பாருங்க, தயவு செஞ்சு அண்ணா, தயவு செஞ்சு இந்த கூட்டணி சாவத்தை ஒரு நிமிஷம் இருங்க.
இல்ல முதல்வர் வேட்பாளர் அதிமுகவில் இருந்து எடப்பாடி அல்ல.
இந்த கூட்டணி சம்பந்தமான கேள்வியை நீங்கள் யாராவது ஒருத்தர் போய் ஸ்டாலின்கிட்டயோ திருமாவளவன்கிட்டயோ வைகோ கிட்டேயோ கம்யூனிஸ்டுகள்கிட்டயோ காங்கிரஸ் கிட்டேயோ கேட்குறீங்களா? ஏன் பிஜேபி அதிமுக பக்கத்தில் ஒரு அஜெண்டாவை எடுத்துகிட்டு வராதிங்க தயவு செஞ்சு. ஏன்னா எங்களது தான் ஜெயிக்க போகிற கூட்டணி, நாங்கள் திமுகவை வீட்டுக்கு அனுப்புகின்ற கூட்டணி, எங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் 2026 மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறக்கூடிய கூட்டணி. அதனால உங்களுக்கு இருக்கிற சந்தேகங்கள் இதோட விட்டுட்டு அண்ணா அதுதான் சொல்லிட்டேன், இது இந்த சந்தேகத்தை இதோட விட்டுட்டு தேசிய ஜனநாயக கூட்டணி எங்களுடைய கூட்டணி அதிமுக பாரதிய ஜனதா கட்சி, இன்னும் எங்கள் கூட்டணிக்கு யார் யார் வர்ற இருக்கிறாங்களோ அனைத்தும் சேர்ந்து எங்களுடைய கூட்டணி மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும். இதுக்கு மேலே இன்னும் வந்து நான் அண்ணா இதுக்கு மேலே 1ஆம் கிளாஸ் பையனுக்கு தான் போய் கிளாஸ் எடுக்க முடியும்.
இல்ல தேசிய ஜனநாயக கூட்டணி இல்ல, நாங்க அலைன்ஸ் இல்ல
தயவு செஞ்சு நீங்கள் கிளாஸ் எடுக்க வைக்காதீங்க. நீங்கள் வந்து
ஏன்னா கூட்டணியில எந்த பிரச்சனையுமே கிடையாது.
இல்ல தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய முதல்வர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமியா இல்ல வேறு ஒருவரா?
அண்ணா அது வந்து எங்களுடைய கட்சியினுடைய இன்னைக்கு தலைவர் யாருன்னு சொல்லியாச்சு. தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியினுடைய தலைவர் யாரு? யாரு? தமிழ்நாடு எடப்பாடி பழனிசாமின்னு சொல்லியாச்சு.
எடப்பாடி பழனிசாமி. அதுல வந்து தேர்ந்தெடுப்போம் மாறி மாறி அந்த
அதில் அது அது அண்ணா அது வந்து அது அவங்களுடைய பாடு, அது அவங்க பார்த்துட்டு போகிறாங்க. இதில் நான் ஏன் தலைவரணும், நீங்கள் ஏன் தலைவர்? நீங்கள் போய் ஸ்டாலின்கிட்ட முதலமைச்சர் நீங்கள் தானா, உங்கள் பையனா அல்லது வேற யாரு துரைமுருகனான்னு கேட்க முடியுமா?
இல்ல, அவங்க வந்து தெளிவா சொல்றாங்க, முதல்வர் வேட்பாளர் ஸ்டாலின் தான்.
இல்லை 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 இல்லையே, இன்னும் கூட்டணி வச்சுன்னு திருமாவளவன் சொல்லிட்டு இருக்காருல்ல, சொல்றாரா இல்லையா?
இல்ல இன்னைக்கு ஒண்ணு அவரே
இருங்க, கம்யூனிஸ்டுகள் என்ன சொல்கிறாங்க? இந்த ஆட்சி மேலே எங்களுக்கு வந்து நம்பிக்கை இல்லை, இந்த ஆட்சி செயல்படல அப்படின்னு கம்யூனிஸ்ட் சொல்கிறாங்கல்ல. கம்யூனிஸ்ட்காரங்க கிட்ட போய் கேட்குறீங்களா? அண்ணா தயவு செஞ்சு நான் எல்லா மீடியாக்காரங்களும் சொல்கிறேன், நாங்கள் ஜெயிக்கின்ற கூட்டணி, நீ இந்த கூட்டணிக்குள்ள கொள்ள யாரு கூட குழப்பத்தை ஏற்படுத்த முடியாது.
சிபிஎம்மோட அபிஷியல் ஸ்டாண்டு
அது சன் டிவியாக இருந்தாலும் சரி, கலைஞர் டிவியாக இருந்தாலும் சரி, ஆனால் எங்கிருந்தும் வரல, நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம்.
குழப்பம் வெளியில இருந்து வரல, நான் உள்ளுக்குள்ளேயே இருக்கனாலதான் சந்தேகம் வருது.
எங்கள் கூட்டணி மிக பலமான கூட்டணியாக இருக்கிறது. எங்கள் கூட்டணி ஜெயிக்கின்ற கூட்டணி. நீங்கள் கூட்டணியை விட்டு வெளில வந்து வேற கேள்விகள் கேளுங்க.
இல்ல உங்க கூட்டணியில
இல்ல
தமிழ்நாட்டில்
இல்ல சார்,
இல்ல உங்க கூட்டணியில மேலும்
இந்த பாருங்க, தமிழ்நாட்டில்
மேலும் சில கட்சிகள் வரும்னு சொல்றீங்க.
திமுகல இருந்து வரும்னு சொல்லியிருந்தீங்களே, அது
திமுக அணியில இருந்து.
யார் யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க?
எந்த கட்சி யார் வர போறாங்க?
அதெல்லாம் வெயிட் பண்ணி பாருங்க. இதெல்லாம் நான் மீடியாவில் சொல்லிட்டேன்
இல்ல ஏற்கனவே
நேத்தா சொல்லிருக்கீங்க.
இல்லை, அதுதான் சொல்றேன்.
மீடியால அதை சொல்லியிருக்கீங்க.
ஆனா இப்பயே முதல்வர் வேட்பாளர் அறிவிக்கிறதுல எதுவும் தயக்கம் இருக்கா?
ஏன்னா இதுதான் நான் என்ன போய் உங்ககிட்ட சொல்லிட்டு போய், அண்ணா நான் இன்னைக்கு போய் திருமாவளவன்கிட்ட பேச போகிறேன், அண்ணா நான் இன்னைக்கு போய் வைகோ கிட்ட பேச போகிறேன், அண்ணா இன்னைக்கு போய் நான் கம்யூனிஸ்ட் கிட்ட பேச போறேன்னு சொல்லிட்டேன்னா பேச முடியும்.
இப்ப இந்த 3 பேர்த்தையும் பேசிட்டு இருக்கீங்க.
அண்ணா
இல்ல அவங்க எல்லாம் உங்கள்ட்ட பேசிட்டு இருக்காங்களா இப்ப?
இன்னும் நிறைய பேர் இருக்காங்க இந்த கூட்டணியில.
எவ்வளவு இது கூட்டணிகள் விஷயங்கள் அதெல்லாம் வந்து பேசுவார்கள். அதெல்லாம் ஏன்னா நீங்க வந்து உங்களுக்கு தெரியாம எதுவுமே நடக்க போறதில்லை. ஒரு நிமிஷம் இருப்பா, உங்களுக்கு தெரியாம எதுவும் நடக்க போறதில்லை. எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சுதான் நடக்க போகிறது. நேரம் இருக்கிறது, காலம் இருக்கிறது. இன்னும் நாங்கள் வந்து ப்ரொக்ரெசிவாக வெற்றி கூட்டணியாக இருந்து கொண்டு இருக்கிறது. இன்னும் நாங்கள் சேர்ந்து கூட்டங்கள் நடத்த வேண்டி இருக்கிறது. எல்லாம் ஏன் இவ்வளவு என்ன இவ்வளவு அவசரம் எதுக்கு? அவசரம் வேண்டாம், நிதானத்தை கடைபிடிங்க.